ஹாய்மா, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னா, பட்டி வந்து எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் ஆல்ரெடி பட்டி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு இப்படி கிராஸாக கட் கொடுத்துருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா, அந்த மெயின் பீஸ் இருக்குல்ல, ஓகேவா, ஃப்ரண்ட் பீஸு, இதை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வைக்கிறேன். சரியா? இந்த கிராஸாக கட் பண்ணியிருக்கோம்ல, இந்த இடத்துல வைக்கிறேன். ஓகேவா? இந்த கிராஸாக கட் பண்ணியிருக்கிறதுக்கு நேராக ஒரு தையல் போட்டே வரலாம். ஓகேவா? இப்படி தையல் போட்டே வரோம். இந்த இடத்துல இந்த பிசுரை வந்து நான் அப்படியே மடக்கி விட்டுறேன். மடக்கி விட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இந்த இடத்துல கிராஸை வந்து கட் கொடுத்ததுனால இந்த இடம் பாருங்க, நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக கிடச்சிருக்கு. கொக்கி பட்டி வி பட்டி தைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக கிடச்சிருக்கு. ஓகேவா? இந்த இடம் இப்படி கட் கொடுக்காம தையல் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம தையல் பிடிச்சிருவோம். இப்போ என்ன ஆகும், இந்த இடம் ஆட்டோமேட்டிக்காக அப்படி பெண்ட் ஆயிடும். ஓகேவா? அப்படி ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு கிடைக்காது. ஓகே, இதுக்கு மேலே நீங்கள் படிமான தையல் கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னா ஓவர்லாக் கூட போட்டுக்கலாம். சரியா? நான் பட்டிக்கு வந்து ஒரு 3 கிளாத் எடுத்திருக்கேன். மெயின் கிளாத்து, லைனிங் 2 பீஸ் எடுத்திருக்கேன். சரியா? இப்படி திக்காக கொடுக்கும் போது தான் அந்த பட்டி வந்து ஷேப் வந்து சுருங்காமல் இருக்கும். இந்த கப் ஷேப் வந்து கீழே இறங்கியும் வராது, நீட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். சரியா? ஓகேவா?